வணக்கம் மாணவர்களே, இலக்கியம் தொடர்பான தங்களின் புரிதலுக்கு வளப்படுத்தும் பயிற்சியாய் இக்காணொளி அமையும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் உங்கள் சிவகுமார் ஆறுமுகம். மாணவர்களே, இக்காணொளியில் நாம் ஐந்தாம் ஆண்டிற்கான நீதிநெறி விளக்கத்தை பார்க்கவிருக்கின்றோம். மாணவர்களே, மெய்வருத்தம் பாரார் என்ற நீதிநெறியை இயற்றியவர் குமரகுருபர சுவாமிகள் என்ற அறிமுகத்தோடு இன்றைய பாடத்திற்கு செல்வோம். மாணவர்களே, முதலில் நான் இந்த நீதிநெறியை உங்களுக்கு வாசித்து காட்டுகின்றேன். மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்புங் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். மாணவர்களே, கடந்த காணொளியில் நான் கூறியதைப் போன்று செய்யுள் பகுதிகளை நாம் உய்த்துணர்ந்து வாசிக்கும் பொழுது அதன் பொருள் ஓரளவு நமக்கு நன்றாக விளங்கும். பின்னர் அதன் விளக்கத்தை வாசித்த பிறகு அந்த செய்யுளின் முழு அர்த்தமும் பொருளும் மாணவர்களுக்கு விளங்கும். மாணவர்களே, இச்செய்யுளின் பொருளை நான் ஒவ்வொரு சொல்லாக உங்களுக்கு விளக்க கடமைப்பட்டுள்ளேன். மெய் வருத்தம் என்றால் உடல் நோய். பசி நோக்கார் என்றால் பசியை பெரிதுபடுத்த மாட்டார். கண் துஞ்சார், கண் துஞ்சார் என்றால் தூக்கத்தை பொருட்படுத்த மாட்டார். எவ்வெவர் தீமையும், எவ்வெவர் என்றால் பிறருக்கு, யார் யாரெல்லாம் நமக்கு தீமை செய்தாலும், பிறர் நமக்கு தீமையை விளைவித்தாலும் அதையும் பொருட்படுத்த மாட்டார். செவ்வி அருமையும், செவ்வி என்றால் செவி, செவி வழி பெறக்கூடிய இன்பம், அதையும் பொருட்படுத்த மாட்டார். அவமதிப்பும் கொள்ளார், அவமதிப்பும் கொள்ளார் என்றால் பிறர் நமக்கு செய்யும் தீங்கினையும் கருத மாட்டார். கருமமே கண்ணாயினார். கருமம் என்றால் காரியம். யார் இதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டார்கள் என்றால் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் கண்ணாயினார் என்றால் கருத்தூன்றி இருப்பவர், தாம் மேற்கொள்ளும் காரியத்தில் கருத்தூன்றி செயல்படுபவர். இதுபோன்று உடல் நோயை பெரிதுபடுத்த மாட்டார். அந்த வேலையை மும்முரமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது பசிக்கிறதே என்று ஓடி போய் சாப்பிட மாட்டார். தூக்கம் வருது போய் படுக்கிறேன் அப்புறம் செய்துக்கலாம் என்று கண் துஞ்ச மாட்டார். எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார். பிறர் நமக்கு செய்யும் தீங்கினையெல்லாம் பற்றி இப்போ அவங்களுக்கு நே யோசிப்பதற்கு நேரமில்லை. காலத்தின் அருமையை கருதாது. செவ்வி அருமையும் பாரார். ஒரு நல்ல பாட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்கிற வேலையை விட்டுட்டு இப்போ நம்ம ஓடிடுவோமா இல்லையா? பாடம் செய்துக்கிட்டே இருப்போம். ஒரு டக்குன்னு ஒரு நல்ல பாட்டு கேட்டோம்னா இந்த வேலையை அப்படியே போட்டு அங்கே ஓடிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. யார் இருக்கக்கூடாது? தான் மேற்கொள்ள நினைத்த செயலில் கருத்தூன்றி இருப்பவர்கள். இது போன்ற இடையூறுகள் அல்லது இது போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். தாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் மட்டுமே மன உறுதியுடன் கருத்தூன்றி இருப்பர். சரி மாணவர்களே, இப்பொழுது இந்த நீதி நெறியின் விளக்கத்தை பார்ப்போம். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார் என்ற நீதி நெறியின் விளக்கம். ஒருவர் தான் நினைத்த செயலை முடித்து விடும் மன உறுதி பெற்றவராக இருப்பின் அச்செயல் முடிவுறும் வரை உடல் நோயையும் பசியையும் தூக்கத்தையும் பொருட்படுத்தாததோடு பிறர் தனக்கு செய்யும் தீங்கினையும் காலத்தின் அருமையையும் கருதாது அச்செயலிலே கருத்தூன்றி இருப்பார். செயலில் வெற்றியடைய உறுதியான எண்ணம் கொண்ட ஒருவர் வேறு எதையும் கருதார் என்று குமரகுருபர சுவாமிகள் நீதிநெறி விளக்கத்தில் நமக்கு அழகாக எடுத்து உரைக்கின்றார். ஆம் மாணவர்களே, நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் கருத்தூன்றி இருந்தால் நாம் அந்த காரியத்தில் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி செயல்படலாம். சரி மாணவர்களே, இதுவரை நீதிநெறி விளக்கத்தை அதன் பொருளோடு பார்த்தோம். நீங்கள் இதனை எழுதி பாருங்கள், மனனம் செய்யுங்கள்.